Kallakurichi அருகே மழை வேண்டியும் உலக வெப்ப மயமாகுவதையொட்டியும் கத்திரி வெயிலை பொதுமக்கள் சமாளிக்க வேண்டியும் ஸ்ரீ மின்னல் காளியம்மனுக்கு நூத்தி எட்டு பால்குடம் எடுத்து வழிபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள புது பல்லகச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மின்னல் காளியம்மன் ஆலயத்தில் பால்குடம் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. மழை வேண்டியும் உலகம் வெப்பமயமாகுவதை தடுக்க வேண்டியும் அதிகரித்து வரும் கத்திரி வெயிலில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என பலர் பால் குடம் ஏந்தி ஊர்வலமாக வந்து மின்னல் காளி அம்மனுக்கு நூத்தி எட்டு பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். பிறகு பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் நாள் முழுக்க அன்னதானம் வழங்கப்பட்டது.
அம்மாவாசையில கருத்த ரூபத்தோடு ஏன் வரா? அதாவது பகலிலே பாஞ்சாலியாகவும் இரவினிலே ராசத்தியாகவும் விளையாடி வரும் பொழுது இவன் மட்டுமா வர ஹரிஹர புத்திரன் அப்படியாப்பட்ட ஐயனார் அப்பன் இருக்கிறாரு. அவர் எப்படி வர்றாரு? அவரு வீர சாட்டை.
உங்க எட்டு வந்து போடுங்க, கோழி காய்ச்சி பால் ஊத்துங்க.
உங்களுடைய மனசுல உள்ளதை சொல்லி ஊத்துங்க.
ரெண்டு பேரும் ஜோரா பிடிச்சி ஊத்துக்கிட்ட. ரெண்டு பேரும் போங்க.
எல்லாம் தூக்கி ஊத்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஆ. அடுத்த வருஷம் பாலகூடத்துல கையில குழந்தை கற்பனையா வந்து ஊத்தணும்னு வேண்டுதல் வச்சுக்கோங்க.